திராவிட முன்னேற்ற கழகம் தருண் சுக் அவர்கள் இன்னைக்கு பல மாநிலத்துல தேர்தலை பாக்குறாங்க. அவரே சொல்றாங்க, எல்லா மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி பீகார்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஓட்டு கேட்டோம். ஆனா தமிழ்நாட்டுல டிஎம்கே கட்சி அஞ்சு வருஷம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லட்டுமே. இன்னும் North India, South India, Aryan, Dravidian, Brahmin, non Brahmin, Tamil, non Tamil இப்படி தானே பேசுறாங்க. நான்கு ஆண்டுகளாக என்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, மக்கள் ஓட்டு போட்டு நாங்க ஏத்துக்கிறோம். அதனால் எந்த வேலையும் செய்யாதனால எலெக்ஷன் வந்த உடனே மறுபடியும் டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாங்க. Delhi, Tamil Nadu, north south, Aryan, Dravidian, Punjab, Tamil Nadu. இந்த முறை தமிழக வாக்காளர்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இதையெல்லாம் நிராகரிக்க போறாங்க. இதுவரை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வாயை திறந்து அவங்க செஞ்ச சாதனையை இதுவரைக்கும் சொல்லவில்லை என்றாலே தெரியுது இந்த எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் பயப்படுகின்றார்கள் என்று.
ஆனா நெல்லுக்கான அந்த ஈரப்பதத்தை வந்து
क्या कहा उन्होंने सनातन को?
சார், वो आदमी बोला उदयनिधि स्टालिन जी, संस्कृत डेड लैंग्वेज है. मैं बोल रहा हूं जनका डेंगू बोला,
वो मंद बुद्धि बालक है, मंद बुद्धि बालक।
அறிவு வளராத பையன் அப்படிங்கிறாரு.
जो जो वे ऑफ लाइफ वर्ल्ड का बेस्ट वे ऑफ लाइफ है, जो सिविलाइजेशन वर्ल्ड का बेस्ट सिविलाइजेशन है, अगर उसको वो डेड दिखता है, डेंगू दिखता है, तो उसकी मनोस्थिति का खराबी है।
மந்த புத்தி மந்த புத்தி உடையவரே போதும்.
तो उनको चाहिए कि या तो इटली का जो चश्मा उन्होंने राहुल गांधी से लेके डाला है वो बदले या अपना मेडिकल कराए।
தமிழ்ல மொழிபெயர்த்துறாங்கன்னா, உலகத்தினுடைய இன்னைக்கு ரொம்ப த்ரைவிங்கா ஆரோக்கியமா இருக்கக்கூடியது இந்து மதம், யாருக்கும் எதிரான மதம் இல்ல. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசுன்னு சொல்றாருன்னா, அவர் போட்டிருக்கிற கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுத்திருக்கக்கூடிய இத்தாலி கண்ணாடி. அந்த கண்ணாடி மாத்திட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும். கண்ணாடி அவர் மாத்தணும் அப்படிங்கிறார்.
நெல்லுக்கான கொள்முதல் ஈரப்பத அளவை உயர்த்தலை.
தெளிவா சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க. நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுதி, டெல்டா பகுதி விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா உங்க பக்கம் இருக்கிறாங்க. என்ன இவங்க பண்ணிருக்கிற டிராமா என்ன? தமிழ்நாட்டுல நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் பதினேழு சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு வாங்குறாங்க. இதற்கு முந்தைய ஆண்டுகள்ல கனமழை பெய்த பொழுது பதினெட்டு புள்ளி ஐந்து பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு தளர்வு கொடுத்து வாங்கினாங்க. ஒரு ஒரு ஆண்டும் மத்திய அரசு தமிழக அரசுக்கு பணம் கொடுக்கறாங்க. நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டுங்க, எந்த விவசாயினுடைய நெல்லும் நனையக்கூடாது, வாங்கி உள்ள வெய்யுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதல் ஆணையை பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வரணும். இன்னைக்கு சக்கரபாணி அவர்கள் உண்மையை சொல்ற துறையினுடைய அமைச்சர் அறுபது நாள் சில இடத்துல எடுத்திருக்கிறாங்க, ஐம்பது நாள் எடுத்திருக்கிறாங்க, நாற்பது நாள் எடுத்திருக்கிறாங்க. நீங்க நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள வர்றதுக்கு அறுபது நாள் ஆயிருக்கு, குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆயிருக்கு. அவ்வளவு நெல்லை வேண்டுமென்றே மழையில நனைய போட்டு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் பயன்படுத்தாம இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போலி டிராமா நடத்துறாங்க. அதை